இன்றைக்கி வீடியோவில் எல்லாருக்கும் ஃபேவரட்டான diwalisnacksல் ஒன்றான அதிரசம் மேக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெல்லத்தை அதுக்கு நல்லா பாவு காய்ச்சி பதம் பார்த்து எடுத்து வச்சுக்கணும். இன்னொரு சைடு பச்சரிசி மாவு கூட ஏலக்காய் பவுடர் அண்ட் எள் மட்டும் ஆட் பண்ணி நல்லா இந்த பாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு பத ஒரு பக்குவம் வந்தோடனே அதை எடுத்து துணி கட்டி ஒரு ஒன் டே ஃப்ரீயாக விட்டுறணும், அதை தனியாக வச்சிடணும். தென் ஒன் டேக்கு அப்புறம் எடுத்து அதை அதிரச ஷேப்பில் நீங்கள் போட்டு, நான் ஹோல் போட்டு பண்ணியிருக்கேன், நீங்கள் ஹோல் போடாமையும் பண்ணலாம். போட்டு அதை நல்லா எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். ஒரு அதிரசம் பொரித்து மேலே வந்ததுக்கப்புறம் தான் இன்னொரு அதிரசத்தை போடணும். அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் வரும். எங்கள் அம்மா எண்ணெயை பிழிகிறதுக்காக வந்த அதிரசத்தை நல்லா கரண்டி வச்சு அமுக்கி பிழிஞ்சாங்க. அது ஒரு மாதிரி தட்டை ஷேப்பில் வந்துச்சு. எனக்கு கொஞ்சம் ப்ளஃபியாக வரணும் அப்படின்றனால செகண்ட் போட்டதை வந்து நான் எனக்கு அமுக்காமல் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுதான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா ப்ளஃபியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. Then next வந்து அந்த மாதிரி போட்டு எடுத்தோம். ரொம்ப டேஸ்டியாகவும் ஸ்வீட்டாகவும் இருந்துச்சு. அதிரசம் இந்த டைம் சொதப்பாமல் கரெக்டான பக்குவத்தில் வந்துருச்சுன்னு எங்கள் அம்மாவே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்களுக்கும் அதிரசம் பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள்.